Hi guys.
Hello friends, வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட morning routine தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. யூஸ்வலாக என்னோட டெய்லி morning routine வந்து இப்படி இருக்காது. ஜஸ்ட் அவந்திகா ஸ்கூல் போகிற அன்றைக்கி மட்டும் தான் என்னோட morning routine வந்து இந்த மாதிரி இருக்கும். ஏன்னா இப்போ அவந்திகா ஸ்கூலில் பிக்கப் பண்ணுறது, ட்ராப் பண்ணுறது ஃபுல்லுமே நான் தான் பார்த்துக்கிறேன். ஸோ அதனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கார் கம்பல்சரி வேணும். ஸ்ரீனியை கூட ஆஃபீஸில் காலையிலே ட்ராப் பண்ணிட்டு வந்துடுவேன். அதனால அவர் வந்து இப்போ லஞ்சுக்கு வந்து மதியானம் அவரால் வர வர முடிய மாட்டேங்குது. அதனால நான் ஜஸ்ட் என்னைக்கெலாம் அவந்திகா ஸ்கூல் இருக்கோ அன்னைக்கு மட்டும் அவருக்கு வந்து நான் லஞ்ச் பேக் பண்ணி கொடுத்து அனுப்பிடுவேன். ஸோ நான் நேற்று நைட்டே வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய்லாம் கட் பண்ணி வச்சிட்டேன். ஸோ அதனால வந்து இப்போ ரொம்ப ஈஸியாக இருக்கும் மார்னிங். ஜஸ்ட் அதில் வந்து மஞ்சள் பொடி, காரப்பொடி, உப்பு, தனியா பொடிலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏர் ஃப்ரையரில் வச்சு எடுத்துருவேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சு எடுத்தேன் அப்படின்னா வெண்டைக்காய் பொரியல் வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். லாஸ்ட்டாக இன்னொரு சின்ன ப்ராசஸ் பண்ணுவேன். அந்த ப்ராசஸ் வரப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வெண்டைக்காய் பொரியல் வந்து ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து ஜஸ்ட் காரக்குழம்பு தான் ரெடி பண்ண போகிறேன். ஏன்னா லேட் ஆகிடுச்சு. நான் இன்றைக்கி எந்திரிச்சதே செவன் ஃபிஃப்டீனுக்கு தான் எந்திரிச்சேன். Eight nine o'clock Avantika school. நான் இங்கேருந்து எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்காச்சும் கிளம்பணும். ஏன்னா இங்கேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும் அவந்திகா ஸ்கூல் போகிறதுக்கு. ஸோ ஒன் ஹவர்க்குள்ளார பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் லன்ச் ரெடி பண்ணணும். ஸோ ஒரு பக்கம் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. காஃபி வந்து இப்போ குடிச்சிட்டே நான் வந்து லன்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்னைக்கு என்னால் வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸாக உட்காந்து காஃபி குடிக்க முடியாது. But it's okay. அந்த ஒரு ஒன் ஹவர் வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த சமையல் பண்ணிவிட்டு அப்படியே பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுற மாதிரி, லைக் என்ன சொல்கிறது, அந்த ஒன் ஹவர் வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கும் சமையல் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சேர்ந்து ரெடி பண்ணுறப்போ. பட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குது. சமையல் வேலை முடிஞ்ச மாதிரி இருக்குது. கிச்சன்லாம் சீக்கிரமே க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். ரொம்ப நல்லா இருக்குது. நான் எப்பயுமே நான் நினைப்பேன் காலையிலே சமைச்சு முடிச்சிடணும், அந்த ஒரு ஹேபிட் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு. பட் கண்டிப்பாக அந்த ஹேபிட் எனக்கு வரவே வராது. அப்படியே லேசியாக இருக்கும் எனக்கு மார்னிங். ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா மத் நியர்லி ஒரு டென் ஓ கிளாக் கிட்ட தான் நான் சமைக்கவே ஆரம்பிப்பேன். பட் அவந்திகா இப்போ ஸ்கூல் போகிறதுனால, அதுவும் நான் பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணுறதுனால காலையிலே சமைக்கிற ஹேபிட் நான் வந்து ஹேபிட் நான் வந்து இப்போ எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கேன். பார்க்கலாம் எவ்வளோ நாள் அது சக்ஸஸ்ஃபுல்லாக போகுது அப்படின்னா. ஸோ வந்து இப்போ இட்லி ரெடி ஆகிட்டுருக்கு. தொட்டுக்க வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தேங்காய் சட்னி ரெடி பண்ண போகிறேன் இப்போது. ஸோ அவந்திகா வந்து எந்திரிச்சிட்டா நடுவில். ஸோ அவந்திகாவை வந்து ரெடி பண்ண பண்ணுற வேலை எல்லாமே ஸ்ரீனி பார்த்துக்கிட்டாரு. ப்ரஷ் பண்ணுறது, குளிப்பாட்டுறது எல்லாமே. ஸோ அந்த வேலை எனக்கு வந்து கிடையாது அன்னைக்கு ஸ்கூல் போகிற அன்னைக்கு. ஏன்னா குக்கிங் எல்லாமே இருக்குல்ல, ஸோ பிஸியாக இருக்கும் என்னோடய ஸ்கெட்யூலே. ஸோ அவந்திகா ரெடி பண்ணுறது எல்லாமே ஸ்ரீனியோட வேலை. ஸோ ஜஸ்ட் குக்கிங் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய வேலை. ஸோ தேங்காய் சட்னி ரெடி ஆகிட்டு இருக்கு. சமையல் எல்லாமே முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். குழம்பு ரெடி ஆகிடுச்சு, ரைஸ் ரெடி ஆகிடுச்சு, பொரியலும் வந்து பார்த்திங்கன்னா சைடில் ரெடி ஆகிட்டே இருக்குது. எஸ், குழம்பு வந்து இப்போ ரெடி ஆகிடுச்சு.
ஸோ எல்லாமே வந்து டைனிங் டேபிள் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ஸோ இட்லி வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு. இட்லியும் இட்லியும் வந்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிட்ருக்கேன் இப்போது. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கம்பல்சரி பிரேக்ஃபாஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி இல்லாட்டி தோசை இருந்தால் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து ரொம்ப ரேர் நான் வந்து உப்புமா சாப்பிட்றதெல்லாம் எனக்கு வந்து அவ்வளோ பிடிக்காது உப்புமாலாம் சாப்பிட்றதுக்கு. இட்லி தோசை அப்படின்னா நான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். உப்புமாலாம் எனக்கு அவ்வளோ சுத்தமாக பிடிக்காது. பட் ராகி உப் ராகி சேமியா உப்புமா இருக்கும் தெரியுமா, அது வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவேன். பட் if diet follow பண்ணுறதுனால நடுவில் நடுவில் வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட மாட்டேன். ஒரு டென் தேர்ட்டி அந்த அதுக்கு மேலே தான் சாப்பிடுவேன். இப்போ அதுவும் வந்து நான் நைட் ஜிம் போயிட்டு வந்து டின்னர் சாப்பிட்றதுனால சீரியஸாக சம்டைம்ஸ் வந்து நான் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் சாப்பிட வேண்டியதாக இருக்குது. பட் இன்றைக்கி நான் வந்து இட்லியாக ரொம்ப நாள் கழிச்சு இட்லி சா இட்லி போ இட்லி ஊற்றினேன். ஸோ அதனால் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் சாப்பிட்டுட்டேன். ஸோ வெண்டைக்காய் பொரியலும் வந்து ரெடி ஆகிடுச்சு. நான் ஏர் ஃப்ரைலேருந்து எடுத்துட்டு மறுபடியும் கொஞ்சமாக எண்ணெய் போட்டு கடுகு உளுத்த பருப்புலாம் போட்டு லாஸ்ட்டாக ஒரு தடவை நல்லா வதக்குவேன் கடாயில். அப்போ இன்னும் நல்லா ரோஸ்ட்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ அந்த ஒரு ப்ராசஸ் நான் வந்து கம்பல்சரி ஏர் ஃப்ரைலேருந்து எடுத்துகிட்டு அதை பண்ணுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும் வெண்டைக்காய் பொரியல். நீங்கள் ஏர் ஃப்ரையர் வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெண்டைக்காய் பொரியல் வந்து அதில் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து அவந்திகா மேடம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவள் வந்து ஸ்கூல் போகிறப்போ அவளை சாப்பிட வைக்கிறதுக்குள்ளார சீரியஸாக ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நார்மல் டேஸ்லாம் என்னமோ நல்லா சாப்பிடுவா. ஆனால் அவள் ஸ்கூல் போக போகிற அப்படின்னு சொன்னால் சீரியஸாக அவள் சாப்பிடவே மாட்டா. நான் ஸ்கூல் போகணுன்னு அழுதுகிட்டே இருப்பாள். ஸோ நான் வந்து அப்படியே வந்து ஸ்ரீனிக்கு வந்து லஞ்ச் பாக்ஸ் கட்டி கட்டி கொடுத்துட்ருக்கேன். அப்படியே வந்து அவள் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்றா. அப்படியே நானும் வந்து ஒரு ஒரு ரூபாய் ஊட்டி விட்டுட்ருக்கேன் அவளுக்கு இட்லி. மேடம் வந்து ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டாங்க குளிச்சுட்டு. பட் இன் அன்றைக்கி வந்து ஒரு காமெடி நடந்தது. என்னன்னு வந்து உங்களுக்கு கொஞ்ச நாளில் சரி உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தெரியும். என்னாச்சு அப்படின்னா, ஆக்சுவலி அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் அன்றைக்கே சொல்லிடுறேன், ஸ்ப்ரிங் பிரேக் ஆக்சுவலி அன்றைக்கி ஸ்கூலு எனக்கு தெரியாது. நான் வந்து மெயில் செக் பண்ணல. அவங்க வந்து நான் ஃப்ரைடே கூட போய் பிக்கப் பண்ணப்போ கூட அவங்க எனக்கு எதுவுமே சொல்லவே இல்லை, அந்த மாதிரி ஸ்ப்ரிங் பிரேக்கு, ஸோ இந்த வாரம்லாம் ஸ்கூல் கிடையாதுன்னு. நான் ரெடி ஆகிட்டு ஃபுல்லாக அவந்திக்காவையும் ரெடி பண்ணிவிட்டு நான் கொண்டு போய் அவளை ஸ்கூலில் ட்ராப் பண்ணுறேன். அதுக்கப்புறம் சொன்னாங்க, இல்லை இந்த வீக் ஃபுல்லுமே spring break, so next week வாங்க அப்படின்னு. சீரியஸாக அவந்திக்கு ஒரே அழுகு, அவள் காரில் வரப்போ முடியாது, நான் மறுபடியும் ஸ்கூல் போகணும் அப்படின்னு. பட் அவளை சமாதானப்படுத்தி நான் கூப்பிட்டு வரத்துக்குள்ளார போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் அவகிட்ட சொன்னேன், சரி நம்ம வேற எங்கேயாவது போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்தி தான் கூப்பிட்டு வந்தேன். இது வந்து ஸ்கூல் போகிறப்போ ஹாப்பியாக போயிட்டுருக்கா. வரப்போ நான் விலாக் எடுக்கல, ஏன்னா ஒரே அழுக ஸ்கூல்லேருந்து வரப்போ அவ்வளோ அழுதா. அவளுக்கு ஸ்கூல் ஸ்கூல் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவளை நான் கூப்பிட்டு போகல, அங்கே ஸ்கூல் இல்லை அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஸோ வீட்டுக்கு வந்துட்டு நான் இப்போ வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்ருக்கேன். இட்லி தேங்காய் சட்னி. அவந்திகா வந்து அழுதுட்டு இருந்தா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அவளுக்கு டிவி போட்டு விட்டேன். ஸோ இன்னும் அவள் சோகமாக தான் இருக்கா. நான் அவள் படுத்துட்டு இருக்கிற பொசிஷனை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், இன்னும் மேடம் வந்து கொஞ்சம் சோகமாக தான் இருக்காங்க. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து க்ளீனிங் வேலைலாம் ஆரம்பிக்கணும். சமையல் வேலை மட்டும்தான் எனக்கு முடிஞ்சிருக்கு, இன்னும் வேறு எந்த வேலையும் முடியல. ஸோ சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஓகே தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு கொஞ்சம் மசாஜ் பண்ணிவிட்டு தலை குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயில் வச்சுட்ருக்கேன் தலைக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து என்னோடய கரண்ட் வெயிட் என்ன, if diet எப்படி போகுது, நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து டீட்டெயில்டாக ஒரு நாள் அந்த வீடியோலாம் அப்லோட் பண்ணுறேன். டயட் வந்து பட் ஓவராலாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய டயட் வந்து ஓகே, not பேடாக தான் போயிட்டுருக்கு. ஒன்றும் ஜங்க் ஃபுட்லாம் அவ்வளோ சாப்பிட்றதில்ல. பட் if diet வந்து டெய்லி ரெகுலராக ஃபாலோ பண்ண முடிய மாட்டேங்குது. சம்டைம்ஸ் ரொம்ப பசி எடுக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் ஏதாவது எனக்கு பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுவேன். ஸோ அப்படி மிஸ் ஆகிடும். ஸோ அதனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் என்னோடய if diet வந்து அப்படி இப்படின்னு தான் போயிட்டுருக்கு. பட் அவ் ஜங்க் ஃபுட் சாப்பிட மாட்டேன். அதே மாதிரி லிமிட்டடாக சாப்பிட்றது அப்படிலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக போயிட்டுருக்கு. ப்ராப்பராக ரெகுலராக if diet வந்து நான் என்னால் ஃபாலோ பண்ண முடியல. பட் ரெகுலராக ஜிம் மட்டும் நியர்லி ஒன் மந்த் மேலே போயிட்டுருக்கேன் நான் ரெகுலராக ஜிம்முக்கு. ஸோ இப்போ வந்து தலைக்கு ஆயில் மசாஜ் பண்ணிவிட்டு இப்போ வீட்டு வேலை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன், க்ளீனிங் வேலை. ஸோ சமையல் வேலைலாம் முடிஞ்சிருச்சுல்ல. ஸோ எல்லா பாத்திரத்தில் டிஷ்வாஷரில் இருக்கிற பாத்திரம்லாம் எடுத்து அடுக்கிட்டு மறுபடியும் கொஞ்சம் பாத்திரம் இருக்குது அதெல்லாம் எடுத்து டிஷ்வாஷரில் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அவந்திகா வந்து ஏதோ கேட்டுட்ருக்கா. ஸோ அதுக்கப்புறம் கிச்சன்லாம் வந்து இப்போது கூட்டிகிட்டு இருக்கேன். ஸோ அடுத்தது கிச்சன் கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹால் வேக்யூம் போடுவேன் இப்போது. ஸோ நிறைய பேர் அதே மாதிரி வந்து குருவி என்ன ஆச்சு, என்ன ஏன் காமிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டே இருக்கீங்க. ஆக்சுவலி நிறைய பேர் சொல்லுவான், நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறீங்க, நிறைய பேர் என்ன கமெண்ட் பண்ணுறாங்கன்னா, ஏன் குருவியை வந்து கூண்டுக்குள்ளாரே வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்து ஏன் வாங்குனீங்க அப்படிலாம் நிறைய கமெண்ட்ஸ் வரும். ஸோ அதனால தான் நான் வந்து லவ் பேர்ட்ஸை நான் மோஸ்ட்லி நான் காமிக்கிறது இல்லை. ஆக்சுவலி நான் த ஆக்சுவலி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கூண்டு வந்து திறந்து வச்சுருக்கேன். இருந்தாலும் ரெண்டு பேர்ட்ஸுமே வந்து அவ்வளோ வெளில வரமாட்டாங்க. ஒரே ஒரு பேர்ட் மட்டும்தான் கொஞ்சம் வெளில வரும், இன்னொரு பேர்ட் வந்து வெளில வரவே வராது. நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் வந்து மார்னிங் ஆயிடுச்சு அப்படின்னா லைக் சமையல் வேலை எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் வந்து கொஞ்ச நேரம் கேஜ் நல்லா திறந்து வச்சிடுவேன். அவங்களுக்கு வெளில வரணும்னு இஷ்டம் இருந்தால் வெளில வந்து கொஞ்ச நேரம் விளையாடிட்டு மறுபடியும் உள்ளார போயிடுவாங்க. நாங்கள் ஒன்றும் நான் வந்து அடைச்சிலாம் வைக்கல பேர்டை. ஸோ நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட் போடுறீங்க லவ் பேர்ட்ஸ் நான் என்னைக்காவது காமிச்சேன் அப்படின்னா, அதனால தான் நான் வந்து லவ் பேர்ட்ஸை காமிக்கிறது இல்லை. பட் அப்பப்போ இன்ஸ்டாகிராமில் மட்டும் போட்டுட்டு இருப்பேன். நீங்கள் என்ன இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ பாருங்க, ஒரு குருவி வந்து மேலே உட்காந்துட்டு இருக்கு. இன்னொரு குருவி வெளில வரவே வராது, ரொம்ப ரேர். நானே வெளில எடுத்து வச்சாதான் அது வெளில வரும், இல்லாட்டி உள்ளாரே தான் இருக்கும். ரெண்டு பேர்ட்ஸுமே வந்து ரொம்ப வெளில வர்றது பிடிக்காது.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோக்கு. I hope உங்களுக்கு என்னோட morning routine வந்து ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து நான் குளிச்சுட்டு ஜஸ்ட் வால்மார்ட் போயிட்டு கொஞ்சம் தேவையான திங்ஸ் வாங்கிட்டு வந்துட்டு சாப்பிட்றது தான் என்னோட வேலை மத்தியானம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் எங்கள் சோஷியல் மீடியாலையும் ஃபாலோ பண்ணுங்கள். லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. Thanks for வாட்சிங். மறுபடியும் மறுபடியும் உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறேன். Until then, this is Chitra signing off from you. Bye bye, take care.